பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா இருபத்திரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமர்சையாக நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். கரூர் மாவட்டம் குளித்தலையில் முத்து பூபால சமுத்திரம் அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன், விநாயகர், முனீஸ்வரன், மதுரை வீரன் ஆகிய பரிவார தெய்வங்கள் அடங்கிய கோவில் அமைந்துள்ளது. குளித்தலை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களுக்கு தெய்வமாக விளங்கக்கூடிய மகா மாரியம்மன் கோவில் புதிதாக கட்ட தீர்மானிக்கப்பட்டது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக கோவில் கட்டுமானப் பணிகள் பல்வேறு நன்கொடையாளர்களால் பெறப்பட்டு கற்களைக் கொண்டு பெரிய கோவிலாக கட்டப்பட்டது. தற்போது கட்டுமான பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து இன்று காலை கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி குளித்தலை காவிரி ஆற்றிலிருந்து புனித நீர் கொண்டுவரப்பட்டது. மேலும் பக்தர்களும் காவிரி ஆற்றில் இருந்து தீர்த்தம் எடுத்து வந்தனர். புனித நீர் அடங்கிய கும்பத்தினை சிவாச்சாரியார்கள் யாக வேள்வி சாலையில் வைத்து விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி பூஜை, மகா கணபதி பூஜை, லட்சார்ச்சனை, நாடி சந்தனம், திரவியாகுதி, பூர்ண ஆகுதி, மகா தீபாராதனை உள்ளிட்ட நான்கு கால யாக கேள்வி பூஜைகளை செய்தனர். இன்று காலை நான்காம் கால யாக வேள்வி பூஜை நிறைவடைந்ததும் புனித நீர் கும்பத்தினை சிவாச்சாரியார்கள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு வந்தனர். தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க மகா மாரியம்மன் கருவறை, ராஜகோபுரம், முனீஸ்வரன், மதுரை வீரன் சுவாமி விமான கோபுரங்களின் கலசத்திற்கு புனித நீரினை ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின்னர் பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மூலவர் மகா மாரியம்மனுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றன. இந்த கும்பாபிஷேக விழாவில் குளித்தலை மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். திருப்பூர் மண்டலம் இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் ரத்தின வேலு பாண்டியன், குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் மற்றும் அரசு அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.